ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் அப்படி பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்ட ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் Pat Cummins. அது மட்டும் இல்லாமல் இந்திய எதிரான ஆஸ்திரேலியா அரையிறுதி போட்டி தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. தோல்விக்கு அப்புறம் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் Pat Cummins பார்த்தீங்கன்னா அவர் இந்த சீரீஸில் விளையாடலங்க. ஆனால் போட்டிக்கு முன்னே என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் கண்டிப்பாக இந்த வாட்டி இந்தியா வீழ்த்தும், மீண்டும் இந்திய அணி ரசிகர்கள் சைலண்ட் செஞ்சு நாங்கள் சாம்பியன் டிராஃபி வெல்லுவோம்னு சொல்லிட்டு போட்டிக்கு முன்னே பேசியிருந்தார். தோல்விக்கு அப்புறம் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி பேசுனது நான் தப்பு தான், எப்பவுமே வெற்றிக்கு முன்னே தோல்வி எல்லா அணியும் சமம் தான், வெற்றிக்கு முன்னே நான் அதுமாரி பேசியிருக்கிறது தப்பு தான், கண்டிப்பாக மன்னிச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி ரொம்ப ஒரு ஆபத்தான அணி, கண்டிப்பாக இது பாகிஸ்தானில் நடக்க பாகிஸ்தான் நடத்துகிறாங்களா இல்லை இந்தியா நடத்துகிறாங்களோ தெரியல, அந்த அளவுக்கு கிரவுண்டில் இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. கண்டிப்பாக இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா, விராட் கோலி இது போன்ற பெரிய சீனியர் பிளேயர் இருக்கிறதுனால தான் இந்திய அணி இந்த அளவுக்கு இருக்குது. எங்கள் அணியில் நிறைய நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்கள் இல்லை. ஆஸ்திரேலிய அணிக்கு அதுவும் ஒரு தோல்விக்கு காரணம் தான். ஏன்னா ஸ்டாக் அப்புறம் ஆசிலூட் இவங்களாம் இருந்திருந்தால் கண்டிப்பாக எங்கள் அணி நல்லா இருந்திருக்கும். அவங்க எல்லாத்தையும் எங்களுக்கு பின்னடைவு தான். இருந்தாலும் பரவாயில்ல, இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஆனால் ஆஸ்திரேலிய அணிக்கு செமையாக ஃபைட் பேக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Pat Cummins பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காரு. பட் ஆனால் போட்டிக்கு முன்னே என்னென்ன பேசினார் தெரியுமாங்க? கண்டிப்பாக இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் ஃபைனல் அடித்த மாதிரி இந்த வாட்டி கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவை செமிஃபைனலில் வீழ்த்தும். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இந்திய அணி ரசிகர்களை ரசிகர்களை சைலண்ட் செய்வோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாருங்க. ஆனால் தோல்விக்கு அப்புறம் இந்த மாதிரி பேசுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. பட் ஓகேங்க, நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், பழிக்கு பழி வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறான்னு சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் எத்தனை இந்திய ரசிகர்கள் கண் கலங்கினாங்க, இப்படி எவ்வளோ எமோஷ்னல் ஆனாங்க. அதுக்கு பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக நாக் அவுட்டில் சே சாம்பியன் ட்ராஃபி செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா வீழ்த்திட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நாக் அவுட்டில் ஆஸ்திரேலியா வீழ்த்தி இருக்குங்க ஐசிசி தொடரில். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். பார்க்கலாங்க, இந்திய அணி நல்ல ஒரு எப்படி சொல்கிறது ஃபைனலுக்கு போயிட்டாங்க. இப்போ இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் நியூசிலாந்து விளாட்றாங்க. நீங்கள் எந்த டீம்னா வாங்க, கண்டிப்பாக அடிப்போம். அந்த அளவுக்கு ஒரு செம்ம கான்ஃபிடன்ட்ல இருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவே அடிச்சாச்சு, இதுக்கப்புறம் எந்த டீம் வந்தானே. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லாஸ்ட்டாக நடந்த T twenty world cup final நம்ம தான் ஜெயிச்சோம். அந்த கிளாஸ் மீண்டும் நடக்கும், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா பேட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. கெடப்பார் லைனாக வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். போலிங்கில் நல்லா இருக்குது. சீமஸு, ஸ்பின்னர்ஸு, மகாராஜ், ஷம்ஷின்னு சொல்லிட்டு ஸ்பின்னர்ஸு செம குவாலிட்டியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி ஒரு நல்ல ஃபைனல், என்டர்டைனிங் ஃபைனல் இருக்குது. கண்டிப்பாக பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி வெற்றி பெற்று செமிஃபைனல்லேருந்து ஆஸ்திரேலியா வீழ்த்தி ஃபைனலுக்கு போயிருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கோப்பையை வெல்லுமா வெல்லாதா இந்திய அணி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.